Welcome to Annai Samayal. ஸ்டவ்வில் கொஞ்சம் கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நல்லா தேங்காய் திருவலை வறுத்து எடுத்துக்கிடணும். இது நல்லா வறுத்து எடுத்துடணும். ரொம்ப வறுக்கணுங்கிறதுல ஓரளவு நல்லா வறுக்கணும். இதை அப்படியே வறுத்து எடுத்துடலாம். தேங்காய் திருவல் கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன் வறுத்ததை. ஒரு கப் போல் போட்டிருக்கேன். அதே அளவு நாட்டு சர்க்கரை போட்டுக்கிட்டேன். அதையும் லேசாக வறுத்து எடுத்துடணும். ரெண்டையும் ஒன்றா கலந்து இது ஈஸியாக நம்ம தலை கொழுக்கட்டை வைக்கலாம். போட்டு சிறிதளவு ஜீனி போட்டு வறுத்து திரித்து வச்சுருக்கேன். அது நல்லா இலக்கம் கொடுத்து வரும். ரெண்டும் சேர்ந்து வரும்போது நல்லா இலக்கம் கொடுத்து வரும். உரு உருட்டுற ஸ்டேஜ் வந்துட்டு அந்த அளவு நம்ம வரும் எடுத்து வச்சிடணும். இதுக்கு மேலே வந்து ரொம்ப கல்லாயிரும், எடுத்துடலாம். பாத்திரத்தில் மாற்றிடுறேன். இப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். பச்சரிசி மாவு ரெண்டு கப்பு கடையில் வாங்கின மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன். கொதிக்க வச்சுருக்கேன். அதில் ரெண்டு கல் உப்பு போட்டுக்கலாம். மாவில் கொஞ்சம் நெய் கலந்துக்கலாம். நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் எதுனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வெந்நீர் ஊற்றி கலந்துக்கிடணும். இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம உருட்டிக்கிடலாம். அப்படியே வச்சு ஒருத்த விரல்கிட்டே வைக்கணும். நான் நிறைய வீடியோ கொழுக்கட்டை வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி இப்படி வைக்கணும். ஒரு கையில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இந்த எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் பூரணத்தை அது உள்ளே வச்சிடலாம். நம்ம பிடிக்கிறத பொறுத்து மாவு வந்து சின்ன உருண்டையாக வச்சா தான் தகடாக வைக்கணும். உள்ளே பூ பூரணம் தான் நிறைய இருக்கணும். இதை மூடிடலாம், அவ்வளோதான். மூடிட்டு மாற்று பக்கம் இருக்குல்ல, அதில் தான் அந்த குடுமி கொண்டு வரணும். அதே இதில் வர வேண்டாம். விநாயகர் சதுர்த்தி மோதக கொழுக்கட்டை. அதை இப்போ பாஸ்மதி ரைஸ் இருக்குல்ல, அதை கொஞ்சம் எடுத்து ஊற வச்சுருந்தேன் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால். அதை எடுத்து அப்படியே அதில் வச்சுருந்தேன். அப்படியே இந்த தட்டில் வச்சிடலாம். இப்படி எல்லாத்தையுமே அப்படி வச்சிடுறேன். சரி வருமா ஒட்டுதா? இட்லி பாத்திரத்துக்கு வேக வச்சுருந்தேன். நூறு கிராமுக்கு கொஞ்சம் குறைய வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கடலை பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்து வச்சுருக்கேன். பச்சரிசி மாவு ஒரு கப் எடுத்துருக்கேன். அதில் சிறிதளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் வெந்நீர் எடுத்திருக்கேன். அதில் உப்பு போட்டு வச்சுருக்கேன். அதை ஊற்றி கலந்துக்கிடுதேன். தேங்காய் பூவும் வெல்லமும் கலந்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து இந்த கடலை பருப்பை அதோடு கலந்துக்கிடுதேன். விநாயகர் சதுர்த்தி பூரண கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள்.
மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பூரணத்தை வச்சிடலாம். இப்போ தட்டிட்டு கடலைப்பருப்பு பூரணம் ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். ஒரு விரிசல் கீரல் எதுவுமே இல்லாமல் இருக்குது பாருங்கள். உருண்டை கொழுக்கட்டை, மோதக கொழுக்கட்டை, விரலி கொழுக்கட்டை, இது உள்ளுக்கு இது வேறு வச்சு அவிச்சு வச்சுருக்கேன். பிடி கொழுக்கட்டையிலையும் அப்படியே வேகட்டும். கொழுக்கட்டை வந்துட்டு எடுத்து வச்சிடலாம். கொழுக்கட்டை எடுத்து வச்சாச்சு. பூம்பருப்பு
போதுமா? ஒரே வாய். ஆ
வேணும்.
வா.
நான் போட்டோ எடுக்கணும். நான் போட்டோ எடுக்கணும்.
என்னது
சொன்னா கேளு. வாட்டர் போதும், வேண்டாம். பேரு நீ பேரு அடி வாங்கிற.